Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.1, இது வந்து பேஜ் நம்பர் 43 இருக்குது. இந்த பயிற்சி 2.1 உள்ள பயிற்சி கணக்கு 5 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.1 அதில் உள்ள 5th கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும் போது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என நிறுவுக. அதாவது எந்த மிகை முழுவோட வர்க்கத்தையும், எந்த ஒரு மிகை முழுவோட வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும்போது நமக்கு மீதி வந்து 0 அல்லது 1 மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. அந்த மிகை முழுவை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், சரியா? எக்ஸ் என்பது மிகை முழு என்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு இரட்டை எண்ணும் ஒரு ஒற்றை எண்ணும் நம்ம கொடுத்து பார்ப்போம். சாம்பிளுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்து நம்ம சைடில் செஞ்சு பார்ப்போம். சப்போ வந்து அந்த நம்பரோட வர்க்கம் எடுத்து அதை 4ஆல் வகுக்கும் போது மீதி 0 அல்லது 1 வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஒரு ஒற்றை எண் எடுத்திருக்கிறேன், 5. அதனோட வர்க்கம் அப்போ 5 ஸ்கொயர், 5 25. ஸோ அதை 4ஆல் வகுக்கணும், சரியா? ஒரு மிகை முழு எண் எடுத்திருக்கேன், அதனோட வர்க்கம் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் 4ஆல் வகுக்கிறேன். 4ஆல் வகுக்கும்போது 6 4 24, மிச்சம் வந்து எத்தனை? 1. மீதி வந்து இதில் 1 கிடச்சிருக்கு. இப்போ இன்னொரு நம்பர் எடுத்திருக்கேன், அது வந்து இரட்டை எண் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து வர்க்கம் கண்டுபிடிக்கிறேன். 8 ஸ்கொயர், 8 ஸ்கொயர் என்ன? 64. 64 4ஆல் வகுக்கிறேன். இப்போ வகுத்தீங்கன்னா ஒரு நாள் 4, மிச்சம் 2ங்க இருக்கும், 24, 6 4 24. 64 4ஆல் வகுத்தீங்கன்னா 16 வரும். ஸோ இப்போ முழுமையாக வகுப்பட்டு மீதி வந்து 0 கிடைக்குது, சரியா? இப்போ வந்து நம்ம சாம்பிளுக்கு வந்து 2 நம்பர் எடுத்து நம்ம சைடில் செஞ்சு பார்த்தோம். இப்போ இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா அது வந்து 4ஆல் வகுப்படுதா, ஒற்றை எண்ணாக இருந்ததுன்னா 4ஆல் வகுப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பிரிவாக எடுத்துக்கிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ் என்பது இரட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இரட்டை எண்ணோட பொது வடிவம் என்ன? 2k. X is equal to x, மிகை முழு வந்து இரட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இரட்டை எண்ணோட பொது வடிவம் வந்து 2k. இந்த கேக்கு வந்து எந்த ஒரு மதிப்பு கொடுத்தாலும் இந்த மதிப்பு வந்து இரட்டை எண் தான் வரும். இந்த மிகை முழு வந்து இரட்டை எண்ணாக தான் இருக்கும். கேக்கு வந்து 1 கொடுங்க, ஈரொன்று 2. கேக்கு வந்து 2 கொடுத்தீங்கன்னா 4 கிடைக்கும். கேக்கு வந்து 5 கொடுங்க, 5 கொடுத்தீங்கன்னா 5 2 10, அப்பவும் இரட்டை எண் தான் கிடைக்கும். எந்த ஒரு நம்பர் கொடுத்தாலும் இரட்டை எண் தான் கிடைக்கும். அப்போ அதை பொதுவாக நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? 2k அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம்.
இப்போ ரெண்டு சைடும் வர்க்கப்படுத்தணும். ஸ்கொயர் பண்ணிங்கன்னா x squared is equal to 2k the whole squared. இப்போ x squared is equal to 2 squared 4 k squared. இப்போ x squared is equal to 4k squared அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ x squared is equal to 4. இந்த k ஸ்கொயர்டை வந்து q அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறோம். சரியா? Q is equal to k squared. இந்த k square இடத்துல q போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ளஸ் 0 போட்டுக்கோங்க. சரி, ஏன்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் அந்த ஜென்ரல் ஃபார்மட் நம்ம வந்து எழுத போகிறோம். இதில் யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்ன? A is equal to BQ plus R. சரியா? ஏ இருக்கக்கூடிய இடத்துல அந்த மிகைமுழுவோட வர்க்கம் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது நம்ம எடுத்துக்கிட்டது. பி இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 4 இருக்குது. பிங்கிறது வந்து வகுக்கும் எண், வகுத்தி. இது வந்து வகுபடும் எண். வகுபடும் எண் வந்து என்ன? X squared. B வந்து வகுத்தி. இங்கே வகுத்தி வந்து எத்தனை? 4. கியூ வந்து ஈவு ப்ளஸ் மீதி வந்து 0, ஆர் வந்து 0. சரியா? ஸோ இப்போ இந்த ஆர் மீதி வந்து 0 வரும்போது இந்த இடத்துல வகுத்தி என்ன இருக்குது? 4 இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த மிகை முழு இரட்டை எண் 4ஆல் வகுக்கும்போது மீதி வந்து நமக்கு வந்து 0 கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சரியா? அப்போ இரட்டை எண்களின் வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும்போது மீதி 0 கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுமா? தர்ஃபோர் இரட்டை எண்களின் வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும்போது மீதி 0 கிடைக்கிறது. அடுத்து வந்து ரெண்டாவது கேஸ் வந்து எக்ஸ் என்பது ஒற்றை எண் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடுவோம். ஒற்றை எண்ணோட பொது வடிவம் என்னென்னா இந்த 2 கேன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம்ல, இரட்டை எண் வந்து எக்ஸ் is equal 2 கேன்னு எடுத்திருந்தாலும் அது கூட ப்ளஸ் 1 அதை கூட்டிட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒற்றை எண் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து 1 போட்டிங்கன்னா 2ன்னு சொல்லிட்டு கிடைக்குமா? அந்த 2 கூட 1 ப்ளஸ் 1 1 கூட்டிட்டிங்கன்னா 3 அப்படிங்கிற ஒற்றை எண் கிடைச்சிரும். சரியா? ஸோ அப்படி வந்து இதில் வந்து இப்போ 8ன்னா 8 போட்டிங்கன்னா 8 2 16, 16ங்கிறது இரட்டை எண். அப்போ ப்ளஸ் 1 இது கூட போட்டிங்கன்னா 16 ப்ளஸ் 1 17 அப்படிங்கிற ஒற்றை எண் கிடைக்கும். சரியா? இப்போ ஒற்றை எண்ணோட பொது வடிவம் எழுதியிருக்கோம் 2k + 1. இந்த கேக்கு எந்த மதிப்பு போட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸுங்கிற மிகை முழுவோட மதிப்பு வந்து ஒற்றை எண்ணாக தான் இருக்கும். இப்போ வர்க்கப்படுத்தணும்ல, ஏன்னா வர்க்கத்தை தான் 4ஆல் வகுக்கும் போது மீதி வந்து நமக்கு 0 அல்லது 1 வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இரட்டை எண்ணை வகுக்கும் இரட்டை எண்ணோட வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 0 கிடைக்கும். ஒற்றை எண்ணோட வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 1 கிடைக்கும். நம்ம வந்து எடுத்துக்காட்டில் பார்த்துருக்கோம். சரியா? சைடில் ஒரு நம்பருக்கு செக் பண்ணணும்ல, ஒற்றை எண்ணுக்கும் இரட்டை எண்ணுக்கும். ஸோ அதான் நமக்கு ரிசல்ட்டாக வரும். சரியா?
அப்போ x is equal to 2k plus 1, இது வந்து பொதுவடியும். இருபுறமும் இப்போ வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்துனீங்கன்னா ஸ்கொயர் பண்ணணும். சரியா? வர்க்கப்படுத்துறது வந்து x square is equal to 2k plus 1 the whole square. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இது வந்து a plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்குதா? ஃபார்முலா என்ன? A plus b the whole square is equal to a square plus 2ab plus b square. சரியா? அதுபடி இதை எழுதுமா? ஏ இருக்கிற இடத்துல 2k இருக்குது, பி இருக்கிற இடத்துல 1 இருக்குது. X square is equal to a square 2k the whole square plus 2ab, 2 a வந்து 2k, b வந்து 1 plus b square. B square வந்து இங்கே b இருக்கிற இடத்துல 1 இருக்குது, அப்போ 1 square is equal to 2 square 4, அப்புறம் k square 4k square is equal 4k square plus 2 4, 4k, 4k கூட 1 பெருக்கும் போதும் 4k தான் கிடைக்கும், ப்ளஸ் 1 ஸ்கொயர் 1. சரியா? ஸோ இப்போ x square is equal to இதில் வந்து 4k, அந்த ரெண்டு இதுலேயும் 4k வந்து பொதுவாக இருக்குது, அதனால் வெளியில் எடுக்கிறேன். 4k பொதுவாக வெளியே எடுத்தீங்கன்னா இதில் மிச்சம் என்ன இருக்கும்? 4ங்க எழுதியாச்சு வெளியே கே ஸ்கொயர்டு, அதில் ஒரு கே வெளியே எழுதிட்டோம், இப்போ ஒரு கே உள்ளுக்கு எழுதணும். 4k பொதுவாக எடுக்கும்போது ப்ளஸ் இந்த இடத்துல 4kயுமே வெளியே எடுத்துட்டோம், அப்போ மிச்சம் வந்து 1 இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் 1. இப்போ x square is equal to 4 k into k plus 1. இதை வந்து நான் q அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். கே இன்ட்டு கே ப்ளஸ் 1 க்யூன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன், ப்ளஸ் 1. இப்போ q is equal to k into k plus 1 எழுதிக்கிடணும் ப்ராக்கெட்டில். சரியா? இப்போ பாருங்கள், இது வந்து யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் ஃபார்மெட்டில் இருக்குது. ஏ இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது வகுப்படும் எண் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம மிகை முழுவோட ஒற்றை எண்ணின் வர்க்கம் இருக்குது எக்ஸ் ஸ்கொயர்ட். அதுக்கப்புறம் பி இருக்கக்கூடிய இடத்துல, வகுத்தி இருக்கக்கூடிய இடத்துல 4 இருக்குது. q வந்து ஈவு ப்ளஸ் மீதி இருக்கக்கூடிய இடத்துல r is equal to 1 இருக்குது. அப்போ எப்படி எழுதலாம்? ஒற்றை எண்களின் வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும் போது மீதி 1 கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? எழுதுமா? தெர்ஃபோர் ஒற்றை எண்களின் வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும் போது மீதி 1 கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சப்போ பொதுவாக நம்ம எப்படி எழுதிடலாம்? இரட்டை எண்ணோட வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 0 கிடைக்கி, ஒற்றை எண்ணின் வர்க்கத்தை 4ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 1 கிடைக்கிறது. அப்போ எனவே எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும்போது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என்பது நம்ம இப்போ கண்டுபிடிச்சது மூலமாக நிரூபிக்கப்பட்டது. ஓகே, இப்படி தான் நிரூபிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 2.1 உள்ள 5th கணக்கு வந்து முடியுது. Thank you.